அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், பிஸ்மில்லாஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பஅத். சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கணித்திற்குரிய ஆலிம் அவர்கள் குறிப்பிட்டது போல இந்த ஆஷ்ராவுடைய நாட்கள், இந்த முஹர்ரம் மாதம் சையதுனா ஹஸரத் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சிறப்பு செய்யக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்கிறது. இந்த மாதத்தில் ஹஸரத் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய அந்த கௌமுங்களோடு ஹிஜ்ரத் செய்திருக்கிறார்கள் இல்லையா? 6 லட்சம் யகூதிகள் அவர்கள் உள்ளாக சேர்ந்தவர்கள் எல்லோருமே இந்த ஹிஜ்ரத் செய்து சென்றார்கள். அதே சமயம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத்து அவர்களும் செய்த அபூபக்கர் சித்திக் இல்லாதவனும் இருவர் தான் சென்றார்கள். இந்த ரெண்டு பயணத்தில் உள்ள ஒரு வித்தியாசம், மாபெரும் வித்தியாசத்தை நாம் நோக்கலாம். 6 லட்சம் யகூதிகளோடு சென்ற ஹஸரத் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனுடைய படை வருகிறது என்று தெரிந்தவுடனே நாம் எப்படி தப்பிக்க போகிறோம் என்று அந்த கூட்டங்கள் கேட்கும் பொழுது அவர்கள் சொன்னார்கள், இன்ன மஅிய ரப்பி, நிச்சயமாக ரப்பு என்னுடன் இருக்கிறான் என்று சொன்னார்கள். அதே சமயம் குகையிலே இருந்தது இருவர் தான் இருந்தார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சையதுனா அபூபக்கர் சித்திக் இல்லாதவங்களும் இருந்தார்கள். ஆனால் அங்கே இதோ எதிரிகள் வந்துவிட்டார்கள், குகைக்கு கீழே பார்த்தால் தெரிந்துவிடும் என்று கவலை கொள்ளக்கூடிய அந்த தருணத்தில் கண்மணி சையதுனா ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கவலைப்பட்ட அந்த நேரத்திலே எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முபாரக்கான வந்து வார்த்தை என்ன? லா தாசன் இன்னல்லாஹ மஅனா, நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம், அல்லாஹ் நம்முடன் இருக்கிறார் என்று சொன்னார். இந்த முஸ்லிம் ஃபஸ்ஸிர்களும் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னு சொன்னால், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்திலும் தன்னை தனிமைப்படுத்தி சொல்லவில்லை. அவர் எப்பொழுதுமே தன்னுடைய உம்மத்தின் நினைவாக இருந்ததுனால இன்னல்லாஹ மஅனா, ரப்பு அல்லாஹ் நம்முடன் இருக்கிறான் என்று சொன்னது தன்னையும் சையதுனா அபூபக்கர் சித்திக் இல்லாதவங்க மட்டுமல்ல இந்த உம்மத்தையும் சேர்ந்து தான் சொன்னார்கள் என்றும் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்பை உயர்த்தி முஃபஸ்ஸிர்கள் சொல்லி காமிக்கிறார்கள். ஆனால் அதே சமயம் ஹஸரத் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். எப்படி ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம், அதே மாதிரி விசேஷமாக இந்திய நபிமார்கள் முக்கியமான ஹஸரத் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நாம் நன்றி கடன் பற்றதாக இருக்கிறோம். என்றால் நாம் அறிந்ததுதான், நம் மீது பெருத்த சுமை வந்து விடாமல் தொழுகையை படிப்படியாக குறைத்து தந்த ஒரு காரணமாகவும் அவர் இருந்தார் அல்லவா? அந்த அடிப்படையில் அவர்களும் நன்றி கூறத்தக்கவர்கள். இன்றைய இந்த ஆஷுராவுடைய தினம் நாம் இருக்கக்கூடிய நேரத்தில் சையதுனா ஹஸரத் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பற்றி இன்னும் சில செய்திகளை நாம் அறிந்து கொள்ளலாம். பாருங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்களை, எந்த நபிமார்களுமே பிறந்ததுலேருந்து அவர்கள் பாவம் செய்வதில்லை. இந்த வலிமார்கள் முந்தைய காலத்தில் அவர்கள் தவறு செய்திருக்கலாம், பின்னாடி அவர்கள் மன்னிக்கப்பட்டு அந்த விலாயத்தை விட்டு வலிமார்கள் என்ற அந்தஸ்தை அடைகிறார்கள். ஆனால் நபிமார்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தேர்ந்தெடுத்தான். அத்தனை பேருமே பரிசுத்தமானவர்கள்.
பாவங்களிலிருந்து பாதுகாக்கப்பட்டார்கள். ஆனால் இயற்கையான சில குணங்கள் இருந்தது. அந்த அளவு என்ன குணம்னு சொன்னால், ஹஜ்ரத் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கோபம் ரொம்ப அதிகமாக வரும். அதனால் ஆகையினால தான் முந்தைய காலத்தில் ஒரு கித்தியோட ஒரு பிரச்சனை இருக்கும்பொழுது ஒரே குத்து கோபத்தில் அந்த ஆள் இறந்தே போயிட்டார். அந்த அளவு கோபமான ஒரு ஆள் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் அவர்கள் அந்த கூட்டத்தை, ஃபிரௌனுடைய கூட்டத்தை பிரிந்து மதியனுடைய நாட்டுக்கு வந்து விட்டார்கள். இப்போ அங்கே முதலாக எப்படி இருக்கிறாங்க? ஆடு மேய்ப்பாளராக இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு சம்பவம் நடக்கிறது. என்னன்னு சொன்னால், அவர்கள் ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆடு மேய்த்து கொண்டிருக்கும் பொழுது அதிலிருந்து ஒரு ஆட்டுக்குட்டி தப்பித்து ஓடுகிறது. அப்போ அந்த மலைப்பாங்கான பகுதியில் அந்த ஆட்டுக்குட்டி ஓடும் பொழுது அதற்கு மூஸா அலைஹிஸ்ஸலாம் துரத்துகிறார்கள். துரத்த ஆட்டுக்குட்டி இங்கேயும் அங்கேயுமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அதனால் ஹஸ்ரத் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்கேயும் ஓடுகிறார்கள். பாறைகளிலும் கற்களிலும் அவர்கள் மேனிப்பட்டு காயமாகிறது. இந்த பக்கம் ஒரு காயம் வருது, இந்த பக்கம் ஒரு காயம் வருது. நம்ம ஊரில் கோழி பிடிக்கிற நேரத்திலே காயம் கேட்க நம்ம கீழே விழுந்துருவோம், அது தப்பிச்சு பறந்துக்கிட்டு இருக்கும். இப்போ இந்த ஆட்டுக்குட்டி இந்த பக்கமும் அந்த பக்கமும் போகும்பொழுது அதற்கு மூஸா அலைஹிஸ்ஸலாம் தொடர்ந்து இந்த பக்கமும் அந்த பக்கமும் சென்று கொண்டிருக்கிறார்கள். காலிலே சிராய்ப்பு ஏற்படுகிறது, கோபம் அதிகரிக்கிறது. இந்த கோபம் அதிகரித்து பார்த்து அந்த அவர்கள் பக்கத்தில் இருந்த அவர்கள் சில உதவியாளர் சொன்னார்களாம், இன்னைக்கு அந்த ஆட்டுக்குட்டி பிடிபட்டாலும் இன்னைக்கு அது சட்டியில் வந்துவிடும், அதனுடைய வாழ்வு நாள் முடிந்து விட்டது என்று அந்த மாதிரி அவர்கள் இதாக பேசி கொண்டிருந்தாங்க. ஏன்னா அது மூஸா அலைஹிஸ்ஸலாமுக்கே அப்போ அவர் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அல்ல, அப்போ நுபுவத் வரவில்லை. இருந்தாலும் இந்த மூசா என்ற அந்த வீரருக்கு இவ்வளவு தூரம் இந்த ஆட்டுக்குட்டி ஒரு இது கொடுக்க சிரமம் கொடுக்குற சின்ன குழந்தை அதை விட்டுருங்க, சிரமம் கொடுத்து கொண்டு இருக்கிறது என்று அந்த சொல்லக்கூடிய அந்த சூழ்நிலை தான் ஒரு வழியாக அந்த ஆட்டுக்குட்டியை பிடித்து விட்டார்கள். பிடித்த உடனே இந்த ஆட்டுக்குட்டி விஷயம் முடிஞ்சதுன்னு சொல்லும் பொழுதுதான் அவர்கள் அந்த ஆட்டுக்குட்டியை தடவி கொடுக்கிறார்கள். தடவி கொடுத்து இன்னும் தப்பித்துட்டா என்று அந்த ஆட்டுக்குட்டியை அணைத்தவர்களாக பாசமுள்ளவர்களாக கொண்டு வந்து அந்த ஆட்டுக்கூட்டத்திலே சேர்க்கிறார்கள். அப்படி சேர்க்கும் பொழுதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானவர்களை பார்த்தானா, வானவர்கள் இதோ என்னுடைய மூசா நுபுவத்துக்கு தயாராகி விட்டார் என்று சொன்னார். நுபுவத்துக்கு தயாராகி விட்டார் என்று சொல்லி அதை தொடர்ந்து தான் அவர்கள் தூர்சினா மலைக்கு அழைக்கப்பட்டு அவர்களுக்கு அந்த நுபுவத் கொடுக்கப்பட்டது என்ற செய்தியும் முஃபஸ்ஸிரீன் சொல்லி தர்றாங்க. அப்போ எல்லா நபிமார்களும் அந்த ஆட்டை மேய்ப்பலாக இருந்தார்கள். எனக்கு இருக்கிறதுலே இந்த ஆட்டை மேய்க்கிறது ரொம்ப ஒரு கஷ்டமான, அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த மாதிரி நபிமார்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மக்களை நாளை அவர்கள் ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதற்காக அதிகமாக அவர்களுக்கு இந்த ஆட்டை பழக்கக்கூடிய அந்த ஆட்டு மேய்ப்பாளர்களும் ஆக்கி வச்சிருக்கிறான். எம்பெருமான் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் ஆடு மேய்த்திருக்கிறார்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஆடு மேய்த்திருக்கிறார்கள், அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் ஆடு மேய்த்திருக்கிறார்கள், நானும் ஆடு மேய்த்திருக்கிறேன் என்று எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதும் நம்ம ஹதீஸில் இருக்குது. அப்போ ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இவ்வளோ பெரிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு கௌமை கொடுத்தான். இந்த கௌமை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பையும் அவங்களுக்கு கொடுத்தான். ஆரம்பத்தில் ஹஜ்ரத் சொன்ன மாதிரி அந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய 12 குடும்பங்கள், அந்த 12 சகோதரர்கள் ஆரம்பத்தில் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சிரமம் கொடுத்தாலும் சகோதரர்கள் திருந்தி நல்லவர்களாக மாறி எகிப்து நாட்டை அவர்கள் பல்கி பெறுகிறார்கள். அந்த பல்கி பெறுகிற காலத்தில் தான் அவர்களுக்கு பேர் அந்த அங்கே ஆண்ட ஆட்சியாளர்களுக்கு அமாலிகா டைனாஸ்டி, அமாலிகா என்ற சமுதாயம் தான் ஆண்டது. அதனால தான் அமாலிகா இருக்கக்கூடிய அரசருக்கு வந்து மலிக் என்று பெயர். சூரா யூசுஃபில் பார்த்தீங்கன்னா மலிக் என்று தான் இருக்கும். அதே சமயம் அந்த மலிக் என்ற ராஜாவுடைய இடத்துல அது யூசுப் அலைஹிஸ்ஸலாமை அரசராக ஆகிறார்கள். அந்த கூட்டம் பல்கி பெருகி எகிப்து எங்குன்னு பெருகி இருக்கிறாங்க. ஆனால் பெருகி இருக்கும்போது ஒரு கூட்டம் பெருகும் போது எல்லாம் ஒற்றுமையின்மை ஏற்படும், மார்க்கத்தை விட்டு தூர செல்ல ஆரம்பிப்பார்கள். அப்படி மார்க்கத்தை விட்டு தூர செல்லும் பொழுது தான் அங்கே தான் முக்மது படம் இருக்கிறது. மார்க்கத்தை விட்டு செல்லும் பொழுதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதிரிகளை அவர்கள் மீது ஏவி விடுகிறான். இன்றைக்கி நாம் இந்தியாவில் நிதர்சனமான நிலையில் இந்தியான்னு பேரை சொல்ல கூடாது. பொதுவாக எந்த நாட்டிலையும் பாருங்கள், முஸ்லீம் சமுதாயம் ஒற்றுமை இல்லாமல் பிரிந்து கிடக்கும் பொழுதுதான் எதிரிகள் மீது ஆட்சி செலுத்தக்கூடியவர்களாக வந்து விடுகிறார்கள், எதிரிகள் அதிகாரம் உள்ளவர்களாக வந்து விடுகிறார்கள். அந்த மாதிரி அந்த அமாலிகா டைனாஸ்டியில் வந்த மக்களை வெல்லக்கூடியவர்களாக எதிரிகளாக அந்த ஃபிரௌன் என்ற அந்த டைனாஸ்டி வருகிறது. ஃபிரௌன் என்ற அந்த சமுதாயம் வந்து தான் இவர்களை முழுவதுமாக அடிமைப்படுத்தி விடுகிறார்கள். முழுவதுமாக அடிமைப்படுத்தி விட்டு அதனால் அந்த கொடுமைகளை அவர் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த மக்கள் சந்த அடைய வேண்டிய துர்பாக்கியம் ஏற்பட்டது. அந்த மாதிரியான ஒரு காரணத்தை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் மக்ரு மக்கரல்லாஹு வல்லாஹு கைரு மாக்கிரின், அவர்களும் சதி செய்கிறார்கள், நாமும் சதி செய்கிறோம், நிச்சயமாக சதி செய்ததே நாம் தான் மேலானோம் இருக்கிறோம் என்று சொல்கிறான். அப்படியானால் அதற்காக அல்லாஹ் தாலா சதி செய்கிறோம் என்று அர்த்தம் கொள்ளக்கூடாது, சதிகளை முறியடிப்போம் என்று சொல்ல வேண்டும். இப்போ அந்த நேரத்தில் தான் ஒரு ஜோசியர் வந்து சொல்கிறாங்க ஃபிரௌனிடம், இதோ இந்த யகூதியில் பிறக்கக்கூடிய ஒரு குழந்தையினால் உனக்கு ஆபத்து இருக்கிறது என்று அந்த சொன்ன மாத்திரத்தில் தான் அந்த ஃபிரௌன் எதிரிகளிலே இருக்கக்கூடிய ஆண் குழந்தைகளை கொன்றுவிட வேண்டும், அதிகாரிகள் எல்லா ஆண் குழந்தையும் கொன்றுடணும்னு சொன்னாங்க. ஆனால் அல்லாஹ் ஆனால் அந்த ஃபிரௌனுடைய அரசன் சொன்னான், இல்லை இல்லை, நமக்கு அடிமைகளும் வேண்டும், அதனால் ஒருவரிடம் பிறக்கக்கூடிய குழந்தைகளை கொன்றுவிடலாம், மறுவரிடம் பிறக்கக்கூடிய குழந்தைகளை நாம் வைத்துக்கொள்ளலாம் என்ற அந்த அடிப்படையில் அவன் அறிவிப்பு செய்கிறான். அல்லாஹ்வுடைய திட்டம் அங்கே செயல்படுகிறது. ஒரு வருடமாக, அதாவது எந்த வருடத்திலே அனுமதி அளிக்கப்பட்டதோ அந்த வருடத்திலே ஃபிரௌன் நம்ம ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறக்கிறார்கள். எந்த வருடத்திலே அவர்கள் அந்த தடை ஏற்பட்டதோ, எங்கே கொல்ல வேண்டும் என்ற கட்டளை பிறக்கிறதோ அங்கே தான் ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் பிறக்க வைக்கிறார். இதில் தான் அறிவை கொண்டு நம்ம சிந்தித்தோம் என்றால் நாம் விலகிக் கொள்ள முடியாது. அறிவை கொண்டு சிந்தித்தோம்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் பாதுகாப்பான வருஷத்துல எல்லாம் பிறக்கணும். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்றான், அந்த கஷ்டமான கொலைக்கு ஆபத்தான ஒரு சூழ்நிலையில தான் அது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தஆலா பிறக்க வைக்கிறான். ஏன்? அல்லாஹ்வுடைய அந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்காக. அல்லாஹ்வுடைய வழி என்பது ஒரு வித்தியாசமான வழியாக இருக்கும், மனிதனுடைய வழியாக இருக்காது. ஆகவேதான் அந்த வருஷத்திலே பிறக்க வைத்து அந்த குழந்தையை அப்படியே கொண்டு போய் யாரை கொல்வதற்காக அவர்கள் இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டார்களோ அவர் மூலமாகவே அவர்களை அந்த குழந்தையை வளர்க்க வைத்து அந்த தாயாரிடம் பால் குடிப்பதற்கு காசையும் வாங்கி கொடுத்து விட்டார்.
இதுதான் அல்லாஹ்வுடைய அந்த மாபெரும் திட்டத்தில் நடக்கக்கூடிய அந்த செய்தியாக இருக்கிறது. அப்போ அதாவது மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த கூட்டத்தின் மூலமாக அவர்கள் பிறக்கிறார்கள். அந்த பிறந்து எகிப்திலேயே வளர்கிறார்கள். வளர்ந்து தான் நீண்ட சரித்திரமாக இருக்கிறது. முக்கியமான பகுதி மட்டும் சொல்கிறேன். அந்த வளர்ந்தவர்கள் தான் ஒரு பிரச்சனை ஏற்பட்டு ஒரு கொலை செய்தவர்களாக அங்கிருந்து தப்பித்து அவர் மதியன் நாட்டிற்கு அங்கே அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டத்துக்கு சென்று சேர்கிறார்கள். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் கூட்டத்துக்கு சேர்ந்ததில் முக்கியமான நமக்கு ஒரு படிப்பினை இருக்கிறது. ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆன் சொல்லும்போது லக்கத் கான ஃபீ கஸஸிஹிம் இப்ரத்துல் லி உலில் அல்பாப், நிச்சயமாக அந்த சரித்திரங்களிலே சிந்திக்கும் மக்களுக்கு நல்ல படிப்பினை இருக்கிறது அல்லாஹ் சொல்கிறான். என்ன படிப்பினை பாருங்க. ஹதரத் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பல நாட்கள் பயணம் செய்து ரொம்ப டயர்டாக போய் அந்த மதிய நேரத்தில் ஒரு கிணற்றடி அடைகிறார்கள். அந்த கிணற்றடி அடையும் பொழுது அங்கே ரெண்டு பெண்கள் வர்றாங்க. அவர்களுக்கு தண்ணி பிடிக்கணும். தண்ணி பிடிக்க முடியாமல் மற்றவர்கள் ஆண்கள் தண்ணி பிடித்து விட்டு அவர் அந்த பாறையை மூடி விடுகிறார். அவர்கள் நல்லவர்கள் அல்ல. ஆனால் இப்போ அவங்களுக்கு அந்த தண்ணி பிடிக்கணும், அந்த பாறையை நேர்த்தி தண்ணி இறைத்து கொடுக்க வேண்டும். ஹதரத் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்கே போய் அந்த பெண்களுக்கு உதவி செய்கிறார்கள். பெண்களுக்கு உதவி செய்துவிட்டு அந்த பெண்கள் தண்ணியை பிடிச்சிட்டு போனவன்னு திருப்பி வந்துடுறாங்க. வந்து இப்பொழுது அல்லாஹ் வந்து துவா செய்கிறாங்க, யா அல்லாஹ் நீ எது இருந்தாலும் நான் உன்னுடைய தேவையாக இருக்கிறேன் என்று டயர்டாக அந்த டயர்டுடைய வெளிப்படுத்துகிறார். இத்தனை நாள் பயணம் பண்ணி இருக்காங்க. அப்போ இத்தனை நாள் பயணம் செய்து வந்த ஹதரத் மூஸா அலைஹிஸ்ஸலாம் வந்தவுடனே அந்த துவா கேட்கல. அவர் பயணமாகி இவ்வளோ டயர்டாக வந்து இங்கே வந்தவுடனே என்ன செய்கிறாங்க, ஒரு பெண்களுக்கு உதவி செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்கும்போது எந்திரிப்போது உதவி செய்கிறாங்க. எந்திரிப்போது உதவி செய்யக்கூடிய அந்த நேரத்தில் அந்த கூவத்தை எப்படி கிடைத்தது? நான் விளங்கரமாக சொல்கிறேன்னு நினைக்கிறேன். இப்போ நம்மளாம் என்ன செய்கிறோம், நல்ல தூரத்தில் நான் நடந்து வர்றேன், தூரத்தை ஒரு 2 கிலோமீட்டர் நடந்து வந்து இப்போ தான் வீட்டுக்கு வந்து சேர்றேன். அப்போ தான் வீட்டுக்கு வரும்போது ஆள் அதுக்கு காக்கா வாங்க இந்த ஒரு காரியம் இருக்குது போகணும்னு நினச்சி என்ன சொல்லுவோம், நான் இந்த இப்போ தான் நான் டயர்டாக இவ்வளோ தூரம் வந்திருக்கிறேன், இப்போ ஒரு மணி நேரம் ஒரு 12 கிலோமீட்டர் நடந்து வந்திருக்கிறேன், இப்போ போய் கூப்பிட்றேன்னு சொல்லணும்னா இல்லையா? ஆனால் இங்கே கவனிங்க, அதற்கு மூஸா அலைஹிஸ்ஸலாம் இவ்வளவு கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு வந்தும் கூட பெண்களுக்கு ஒரு தேவை ஏற்படும் பொழுது அவர்கள் சென்று அந்த தேவையை நிறைவேற்றுகிறார். தேவையை நிறைவேற்ற பின்னால் தான் அவர்கள் தன்னுடைய அந்த கம்சோர், அதாவது தன்னுடைய இருக்கக்கூடிய அந்த டயர்னஸை உணர்ந்து அல்லாஹ் துவா செய்கிறாங்க. யா அல்லாஹ் நான் வந்திருக்கிறேன், எனக்கு நீ என்ன தந்தாலும் தேவையாக இருக்கிறேன். இதுக்குத்தான் முஃபஸிரும் சொல்கிறாங்க, எப்பொழுது ஒரு மனிதன் தனக்காக இல்லாமல் தன்னுடைய சமுதாயத்துக்காக மற்றவர்களுக்காக உதவி செய்வதற்காக போகிறானோ அப்பொழுது அவனுக்கு தேவையான அத்தனை குவத்தையும் அத்தனை சிறப்பையும் அத்தனை உதவியும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அங்கே தந்து விடுகிறான். எவ்வளோ பேர் மூமிங்களை பார்க்குறோம், நான் உண்டு என் வேலை உண்டு, நான் அடுத்தவர் தலையிடக்கூடாது. இஸ்லாம் அப்படியா சொல்லுது? தலையிட வேண்டும். அடுத்தவர்களுடைய தேவைக்காக, அடுத்தவர்களுக்கு நல்லது செய்வதற்காக, சிரமப்படுவதற்கு உதவி செய்வதற்காக நாம் முன்னேறி செல்ல வேண்டும். அதற்கான எல்லாருமே நம்மளால் அந்த காரியம்லாம் முடியுமா, என்னால் இதெல்லாம் என்று முடியாமல் இருக்கக்கூடாது. இங்கே இறங்கி செல்வரையாண்டால் அதற்கான உதவி அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து நிச்சயமாக வரும் என்பதற்கும் இது ஒரு மிகச்சிறந்த ஒரு பாடமாக இருக்கிறது. இதை தொடர்ந்து இதில் நடக்கக்கூடிய இன்னொரு அடுத்த சம்பவம், முக்கியமான சம்பவம் என்னவென்றால், அந்த உதவி செய்து முடிக்கிறாங்க.
முடிந்த உடனே அந்த பெண்கள் நேராக வீட்டுக்கு போய் தன்னுடைய தந்தையிடம் தண்ணி அந்த சம்பவம்லாம் சொல்கிறார்கள். எப்பவுமே தண்ணி பிடிச்சிட்டு ரொம்ப லேட்டாக வரீங்களே, எப்படி வரீங்கன்னு சொல்லும் பொழுது இந்த மாதிரி இன்னார் உதவி செய்தார் என்று சொன்ன உடனே அவர்கள் சொல்கிறாங்க, போய் அவரை அழைத்து வாருங்கள், அவருக்கு நம்ம ஏதாவது சிறப்பு செய்யணும், நன்றி தெரிவிக்க வேண்டும் என்று சொல்கிறாங்க. சூஃபியாக்கள் சொல்லுவாங்க, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் தெரியும் வந்திருக்கிறது யாருன்ட்டு, ஷேக்குக்கு தெரியாத தன்னுடைய முரீது யாருன்ட்டு, அதனால் அவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் லாகிர வெளிரங்கத்தில் போய் அவளை அழைத்து வாருங்கன்னு சொல்லும் பொழுது தான் அந்த பெண்மணி வந்து அழைக்கிறாங்க. இங்கே தான் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம், வீட்டு பெண்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம். அவர்கள் வந்து மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை யாரும் ஒரு அந்நிய மனிதர் தானே, சகோதரர் வேறு ஏதோ ஒரு பேரை சொல்லி அவர்களை அழைக்கிறார்கள். அழைக்கும் போது என்ன சொல்கிறாங்க? இந்த மாதிரி உங்கள் தந்தை உங்களை அழைக்கிறான்னு சொல்வதை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். அப்படி அவர்கள் நாணத்துடன் அழைத்தார்கள். ஏன் அல்லாஹ் தஆலா இந்த இடத்துல அந்த ஹயா என்ற வார்த்தையை எங்கே உபயோகித்திருக்கிறான்? எனக்கு இந்த வசனம் ஞாபகத்தில் இல்லை. ஆனால் அந்த இடத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹயா என்ற வார்த்தையை உபயோகித்து அந்த பெண் அவரை நாணத்துடன் அழைத்தார்கள், என் தந்தை கூப்பிடுவதா என்று. இதற்கு முஃபஸிர் வழக்கம் சொல்கிறாங்க, ஒரு பெண் அந்நிய ஆண்களிடம் நேரடியாக முகத்துக்கு பேசக்கூடாது. ஒரு மூமினான நல்ல பெண்மணி அது திரைக்கு பின்னால் இருந்தோ அல்லது ஒரு அமைதி குரலை தாழ்த்தி தான் பேசணும். அந்த ஒரு அந்நிய ஆணிடம் ஒரு குலைவான, பொதுவாக ஒரு பெண்ணுக்கு இனிமையான குரல் இருக்கும், இனிமையான குரல் இருக்கும். அந்த குரலை என்ன செய்யும்? அவருடைய நப்சில் ஒரு தீய எண்ணத்தை உண்டு பண்ணிவிடும். ஆகையினால் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் ஒரு அந்நிய ஆண்கள் வந்தாலும் யார் பேசும் பொழுது குரலை கடுமையாக்கி கொள்ள வேண்டும், மறைவாக இருந்து பேச வேண்டும், நேருக்கு நேராக. இன்றைக்கி அந்த ஹிஜாபுடைய சில இன்றைக்கி பெண்கள் மத்தியில் போய் கொண்டிருக்கிறது. இது நாம் நம் வீட்டு சகோதரிகளுக்கு பெண்களுக்கு அதை எடுத்து சொல்லணும். குர்ஆன் கூறுகிறது ஹயாவோட அந்த வார்த்தை, ஏன்னா குர்ஆனில் இருக்கக்கூடிய ஒரு சொல்லோ ஒரு எழுத்தோ அது அந்த இடத்துல அனாவசியமாக இருக்காது. அதில் ஒரு பாடமும் இருக்கும், படிப்பினையும் இருக்கும். இந்த இடத்துல உள்ள பாடம் என்ன சொன்னால், பெண்கள் அந்நிய ஆண்களை பார்த்து பேசும் பொழுது அது என்ன செய்யணும், எப்படி பேசணும், வெட்கப்பட்டு பேசணும், நாணமாக பின்னிருந்து பேச வேண்டும் என்ற பாடம் இதில் இருக்கிறது. நிறைவாக ஒரு விஷயத்தை சொல்லி நான் முடிவு முடிக்கிறேன். நேரம் அங்கே வரும்பொழுது தான் அவர்களை வேலைக்கு வைத்துக் கொள்ளக்கூடிய சமயத்தில் அந்த பெண்மணி அவர் சொன்னாங்க, அது தந்தையே இவரை நாங்கள் வேலைக்கு வைத்துக் கொள்ளுங்கள், வேலைக்கு வைத்துக் கொள்வதில் சிறந்தவர் யார்? ஒன்று சக்தி இருக்கணும், இன்னொன்று நம்பிக்கையாளராக இருக்க வேண்டும். ரெண்டு விஷயத்தை சொன்னார்கள். இப்போ சக்தி என்பது அது குர்ஆன் வெளிரங்கமாக சொல்லியிருக்கிறது. அவர்கள் அந்த உடல் வலுவோடு இருந்த அதுக்கு வேலை செய்தார்கள் என்று தண்ணீர் இறைத்து கொடுத்தார்கள். அதே சமயம் நம்பிக்கை உரியவருக்கு என்பதற்கு ஹதீஸ் முஃபஸ்ஸிர் தஃப்சீரிலே சென்று பார்த்தோமேயானால், ஹதரத் மூஸா அலைஹிஸ்ஸலாம் தந்தை அழைக்கிறார் என்று வரும் பொழுது அண்ணனை அவர் அன்னை அந்த பெண்மணி தான் பின்னால் அவர் திருமணம் முடித்தார்கள். அன்னை சஃப்ரா இல்லாத்தலானா, அன்னை சஃப்ரா இல்லாத்தலான முன்னால் செல்கிறார்கள். அதற்கு மூஸா அலைஹிஸ்ஸலாம் பின்னால் செல்லும் பொழுது மூஸா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், பெண்ணே நீ என் பின்னால் நடந்து வா என்று சொல்லி அவர்களை பின்னால் வர வேண்டியவர்கள் முன்னால் நடந்து நீ வழிகாட்டி கொண்டிரு என்று சொன்னார்கள். இது அதவுடைய ஒழுக்கத்துடைய உச்சகட்டம், கற்பின் உச்சகட்டமாக இருக்கிறது. அதை கொண்டுதான் அன்னை சஃப்ரார் இல்லாத்தாலான அவர்கள் நீங்கள் வேலைக்கு வைத்துக் கொள்பவர்கள் நம்பிக்கையாளரும் முக்கியம், திறமை மட்டுமல்ல நம்பிக்கையாளரும் இருக்க வேண்டும் என்ற பாடத்தையும் இங்கே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூஸா அலைஹிஸ்ஸலாம் மூலமாக நமக்கு நடத்தியிருக்கிறான். சொன்னதை சொன்னபடியும் கேட்டதை கேட்டபடியும் நடக்கக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்ன எனக்கும் கேட்ட உங்களுக்கும் தந்தருவானாக. வாஹிர் தானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.